என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. உன் உறவை எண்ணியே உள்ளம் ஏங்குதே, உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
மனம் மாற தேவையில்லாத தொன்னூற்று ஒன்பது நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்னையாம் திருச்சபை இன்று இயேசுவின் திரு இருதயத்திற்கு பெருவிழா கொண்டாடுகின்றது. சோக்ரட்டீஸ் நாற்பது ஆண்டுகள் போதித்தார், பிளேட்டோ ஐம்பது ஆண்டுகள் போதித்தார், அரிஸ்டோட்டில் நாற்பது ஆண்டுகள் போதித்தார். ஆனால் இயேசு வெறும் மூன்று ஆண்டுகள் மட்டுமே போதித்தார். மூவரும் கூட்டாக நூற்றி முப்பது ஆண்டுகள் ஏற்படுத்திய தாக்கத்தை விட மூன்று ஆண்டுகள் போதனையில்தான் உலகம் தன்னை உணர்ந்து கொண்டது. இயேசுவின் ஆட்சிதான் அனைவரையும் கடந்து நின்றது. இயேசு எந்த ஓவியமும் தீட்டவில்லை. ஆனால் ரபேல், மைக்கேல் ஆஞ்சலோ, லியனார்டோ டாவின்சி போன்ற மாபெரும் ஓவியர்களின் ஓவியங்கள் இயேசுவின் ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவைகளே. இயேசு எந்த இசையையும் உருவாக்கவில்லை. ஆனால் இசை ஞானிகள் இயேசுவை புகழ்ந்து பாடியே இசையின் உச்சத்தை அடைந்தார்கள். இப்படி உலகின் மாமனிதர்களை, மேதைகளை எல்லாம் ஆட்சி செய்ய நாசரேத்தூர் ஏழை தச்சனுக்கு எப்படி முடிந்தது? அதிகார பலமல்ல, பண பலமல்ல, வெறும் அறிவு சார்ந்த சர்வதிகாரமும் இல்லை. மாறாக அவரின் தூய இதயத்தின் அன்பே. இயேசுவின் இதயம் அன்பால் நிரம்பி வழிந்ததுதான் காரணம். அது மிகவும் தூயது. அவரின் தூய இதயம் அன்பை சுரந்தது. அந்த அன்பு இரக்கமாக கண்களில் கசிந்தது. அந்த அன்பு குணமாக அவர் கரங்கள் தொட்ட இடங்களில் வழிந்தது. பாவங்களில் இருந்து மன்னிப்பாக வார்த்தைகளில் வெளிப்பட்டது. நீ வல்லவனாக இருப்பது நல்லது, ஆனால் நல்லவனாக இருப்பது மிகவும் நல்லது.
அறிவால் மட்டும் வாழாமல் இதயத்தின் ஆட்சி நடக்கட்டும். தூய இதயம் ஒரு தெய்வீக உதயம் என்ற சிந்தனையோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? என் இனிய அன்பே எழுந்து வா, என் இதய தெய்வமே, விண்ணில் எழுந்து வா.